வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் Malaigalin Nanban. இவன் எங்கள் மிஸ்ஸஸ்ஸு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆடி ஒன்று, ஆடி ஒன்றுக்கு தேங்காய் சுட போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னங்கிறத இப்போ பாருங்கள், சொல்லுவாங்க எங்கள் மிஸ்ஸஸ்ஸு, பார்த்துக்குங்க.
வெள்ளை எள்ளு, இது வெள்ளை எள்ளு, இது கருப்பு எள்ளு, இது பாசிப்பருப்பு. இது வந்து பொட்டுக்கடலை வறுத்து வச்சுருக்குறோம். ஒன்று ரெண்டாக நுணுக்கணும். ஏலக்காய் பொட்டுக்கடலையும் நுணுக்கணும். அப்புறம் இது வந்து நாட்டு சக்கரை, அப்புறம் பச்சரிசி, அவல். இது எல்லாத்தையும் ஒன்று ரெண்டாக வறுத்துக்கணும். ஏன்னா அப்படியே போட்டோம்னா சை செயின் ஆயிரும், ஒரு மாதிரி வச்சு வச்சுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். வறுத்து போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். தேங்காய்க்குள்ளே போட வேண்டிய தேவையானதெல்லாம் இவ்வளோ தான்.
ஃபஸ்ட்டு தேங்காயில் ஓட்டை போட்டு தேங்காயில் இருக்கிற தண்ணியெலாம் வெளியே எடுத்துடணும். தண்ணியெல்லாம் வெளியே எடுத்துகிட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி அப்புறம் அதை தேங்காய்க்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே உள்ளே போ போடணும். எப்படி போடணும்னு அதை பாருங்கள், காமிக்கிறோம்.
மக்களை இங்கே பாருங்கள், அந்த பொ பொருளெல்லாம் வ வறுத்த பொருளெல்லாம் அது கூட பொட்டுக்கடலையை மட்டும் ஒன்று ரெண்டாக நுணுக்கிக்கிட்டோம். மீதி எல்லாத்தையும் ஒன்றா கலந்தாச்சு. நாட்டு சக்கரையும் போட்டு அது கூட கலந்துக்கலாம். ஏன்னா நாட்டு சக்கரை கொஞ்சமாக தான் போட்டுக்கணும். அப்புறம் பத்தலைன்னா கூட கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னும் ஒரே முட்டை போட்டால் தண்ணி விட்டு போயிடும். கொஞ்சம் கலக்கிட்டு அப்புறம் கூட நம்ம அடி போட்டுக்கலாம். இங்கே நல்லா ஒன்று இந்த இதெல்லாம் வந்து உடச்சிக்கணும், ஏன்னா உள்ளே பூதாது. அதனால நல்லா வந்து இந்த நாட்டு சக்கரையில் உடச்சி போட்டுக்கணும். Ns captain வந்து நல்லா கலக்குன்னு சொல்லுவார். ஆனால் அவர் கலக்க மாட்டார், ஒரு வேலையும் செய்ய மாட்டார். இப்படியே போய் செல்லை மட்டும் பிடிச்சிட்டு இருப்பார். கேட்டால் நான் கேமராமேன், என்னையெல்லாம் எந்த வேலையும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவார். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலக்கிக்கிங்க. மீதி பூர்ணம் இருந்தால் கூட நம்ம வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை, சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இப்போ வேணுங்கிற அளவுக்கு நம்ம தேங்காய்க்குள்ளே போட்டுட்டு மீதி பூர்ணம் இருந்தால் நம்ம தனியாக கூட சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும்.
ஓகே நண்பர்களே, எல்லாம் கலக்கியாச்சு. இப்போ வந்து தேங்காய்க்குள்ளார இதெல்லாம் மிக்ஸ் பண்ணலாம் போட போகிறோம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கிட்டே இருக்கணும். தட்டி விட்டு தட்டிட்டு தட்டி விட்டு தட்டிட்டு இப்படி போடணும் கொஞ்சம் கொஞ்சமாக. அப்புறம் இந்த தேங்காய் உடச்சி போட்டோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணி வந்து அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இல்லை கடைசியாக ஒரே மட்டும் ஊற்றினாலும் ஊற்றிக்கலாம். இந்த தேங்காய் தண்ணி தான் ஊற்றணும், அப்போ தான் அது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஓகே, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கிட்டே இருக்கணும்.
இது பொறுமையாக இது போடணும்.
ரொம்ப பொறுமையாக போடணும். பேசு பேசு.
இது தேங்காய் சுடுறது எதுக்கு வந்திருக்கு தெரியுங்களா? நம்மளோட பொறுமையை வந்து இதில் தான் காட்டணும். பதினெட்டு நாள் நம்ம பொறுமையாக இருக்கணும், போர்க்களம், சண்டை போடாமல் அமைதியாக இருக்கணுங்கிறதுக்காக இது ஒரு ஐதீகமாக கொண்டு வந்திருக்காங்க. இது எல்லாத்தையும் இந்த ஓட்டைக்குள்ளே நம்ம பொறுமையாக எந்த அளவுக்கு போடுறோமோ அந்த அளவுக்கு இந்த பதினெட்டு நாள் சண்டை போடாத வீட்டில் நல்லபடியாக இருப்போம். போகிற இடத்துல வர இடத்துலையும் அவங்களும் நல்லபடியாக போயிட்டு வருவாங்க. அதுக்கு தான் இதோட வரலாறு.
டெக்னாலஜியா கேவடி டெக்னாலஜியா.
எங்கே போய் டெக்னாலஜி வச்சு குத்திக்கிட்டு கிடக்கிற உலக்கையாட்டம்.
அதுவே ஓட்டை. இங்கே கையெடு கையெடு. ஏய், எத்தோ சோடு ஓட்டை இருக்குதுன்னு நீங்களே பாருங்க மக்களே. இதுக்கு வேற பைக் ஊதி வச்சு குத்திக்கிட்டு இருக்கிறான். கிட்டத்தட்ட பக்கமாக நெருங்கிட்டாங்க நெருங்கிட்டாங்க. சற்று நேரத்தில் வந்து நம்ம சற்று நேரத்தில் வந்து நம்ம இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக விழுவுது பாருங்க.
எழுது காட்டு, நீ அழகா உழுவுது.
ம், சொன்ன வேகத்தில் அடைச்சிக்கிச்சு.
நம்பி போச்சாட்டுக்குதுடா.
குத்தி விட்டு கொஞ்சம் போடு.
ஓகே நண்பர்களே, தேங்காய் ரெடி பண்ணியாச்சு. இப்போ தேங்காய் சுட போகிறோம். இப்போ ஒரு கற்பூரம் எடுத்து வச்சு பற்ற வச்சு சாமியை வேண்டிட்டு தேங்காய் சுட போகிறோம். வாங்க சுடலாம். ஓகே, எப்படி வரும்? ஒரு கற்பூரம் வச்சுக்கிறோம். கற்பூரத்தை பற்றிட்டு வச்சுக்கலாம். ஒரு முட்டை வச்சா எரியாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக வர வச்சுக்கணும். இந்த குச்சி வந்து ஊஞ்சு குச்சி போடணும். ஊஞ்சு குச்சி போட்டால் தான் சீக்கிரம் அது அடி பிடிச்சி எரியாது. வேறு குச்சிலாம் போட்டிங்கன்னா அடி பிடிச்சி எரிஞ்சிரும். அதனால் ஊஞ்சி கு ஊஞ்சு குச்சி தான், ஊஞ்ச மரத்தில் இருக்க குச்சி தான் யூஸ் பண்ணணும்.
அப்புறம் சுற்றி சுற்றி விடணும். ஒரே பக்கமாக எரிக்கக்கூடாது. அப்படி எப்படி இப்படி சுற்றி சுற்றி விடணும். கொஞ்சமாக எரிக்கணும். ரொம்ப எரிச்சோம்னா தொட்டி வெந்து போயிடும், உள்ளே வேவாது. அதனால்
ஆமாம், மெதுவாக பொறுமையாக ஏறி ஏறிடணும். அப்போ தான்.
மனோஜ் கொஞ்சம் தூக்கி தூக்கி வச்சுக்கோ. உன்னோட தேங்காய் சீக்கிரம் இதாயிரும். ரொம்ப கீழே போய் விட்டுனா சீக்கிரம் வேகணும்னு நினச்சிட்டிங்கன்னா அப்புறம் வேவாது. ஆ, இப்படி சுற்றிக்கிட்டே எரி, ரெண்டு கையில் பிடிச்சி.
நண்பர்களே, இந்த தேங்காய் சுடுறதுன்னு பார்த்தீங்கன்னா மகாபாரத காலத்திலிருந்தே இருக்குது. அதாவது மகாபாரத போர் நடக்கும்போது அந்த ஆடி பதினெட்டில் அந்த போ பதினெட்டு நாள் போர்கள் நடக்கும்போது ஃபஸ்ட் நாள் ஆடி த ஒன்றுக்கு போருக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து இது மாதிரி தேங்காய் சுட்டு விநாயகருக்கு படைச்சிட்டு போரில் வெற்றி பெறணும்னு சொல்லி அதனால் வந்து தேங்காய் சுடுறாங்க. இது வந்து மகாபாரத காலத்துலேருந்தே இருந்து இருக்குது. தமிழர்கள் வந்து ஆரம்பத்துலேருந்தே சுட்டுட்ருக்குறாங்க. அது குறிப்பாக பார்த்திங்கன்னா சேலம், ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பூர் இந்த சைடெலாம் பார்த்திங்கன்னா நிறைய தேங்காய் சுடுவாங்க. வேறு பக்கமெல்லாம் எப்படின்னு தெரியல. சேலத்து ப சைடெலாம் பார்த்திங்கன்னா இன்னும் பயங்கரமாக கிராண்டாக பண்ணுவாங்க. இது ஒரு பெரிய விழாவாகவே கொண்டாடுவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பவானி சைடு வந்து பவானி சுற்றுவட்ட பகுதியில் இந்த தேங்காய் சுட மாட்டாங்க. அது என்ன காரணம்னு கேட்டால், சிவன் சங்கமேஸ்வரர் இருக்கிறார்களோ பவானி கூடுதுறையில், அவருக்கு வந்து அவருக்கு அதிலிருந்து அந்த கோயிலிருந்து ஊராட்சி கட்டுமான வரைக்கும் பூமிக்குள்ளார ஆயிரத்தெட்டு லிங்கம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து அந்த பவானி சுற்று வட்டார பகுதி மக்கள் வந்து தேங்காய் சுட மாட்டாங்க. அப்புறம் இன்னொரு வரலாறு இருக்குமா சொல்லுங்கள் நீங்கள்.
ம்
இன்னொரு வரலாறு இருக்குமா பவானிக்கு கூடுதுறைக்கு தேங்காய் சுடக்கூடாதுன்னு பவானி பக்கம்?
ம் லிங்கம் அந்த தேங்காய் வந்து சிவன் தானே, அதனால அந்த அங்கே சிவன் கோயில் தான் அந்த சுற்றி எல்லாமே.
ம்
அதனால வந்து தேங்காய் சுட மாட்டாங்க. பவானி கூடுத கூடுதுறையிலேருந்து இது பெருமாமலை வரைக்குமே சுட மாட்டாங்க.
அந்த பக்கம் பெருமாமலை, இந்த பக்கம் கூடுதுறை.
கூடுதுறை வரைக்கும் அந்த தேங்காய் வந்து சுட மாட்டாங்க. இங்கேருந்து நாங்கள் சுட்டுட்டு போனால் அங்கே இருக்கவங்களாம் கேட்பாங்க, தேங்காய் சுட்டினா கொண்டாங்க ஏன்னு கேட்டப்போ தான் தேங்காயும் சிவனும் ஒன்றாமா, அதனால அந்த ஏரியாவில் வந்து சிவன் கோயில் இருக்கனால தேங்காய் சுட மாட்டாங்களாமா.
அது ஒரு காரணம் இருக்குது. இன்னொரு காரணம் இருக்குது. அதை வந்து உங்கள் Ns captain அவர்கள் சொல்லுவார், கேட்டு.
மக்களே, நான் தான் உங்கள் Malaigalin Nanban சன் Ns captain. அதாவது என்னோட ஸ்டைலில் சொல்லணும்னா நான் தான் மக்களே உங்கள் Ns captain. அதாவது ஆடி பண்டிகை நீங்கள் எல்லோரும் தமிழ் லைனில் பார்த்துருப்பீங்க, அப்பாவோட தமிழ் லைனில். ஸோ அவர் இப்போ சொல்லியிருந்தார்ல, பவானி சைடில் வந்து எதனால வந்து தேங்காய் சுடுறது இல்லைங்கிறதுக்கு இன்னொரு காரணம் இருக்குது அப்படிங்கிறது என்னன்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம பவானி அந்த சங்கமேஸ்வரர் கோயிலோட ரேஞ்சுக்குள்ளே வர அந்த ஏரியா மக்களில் யாராவது வந்து இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்கள வந்து ஸோ இப்போ பொதுவாக இறந்தா ஒன்று புதைப்பாங்க, இல்லை எரிப்பாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி எரிக்கும்போது அவங்களோட உடல் மொத்தமும் வந்து எரியுமே, தலையும் எரியுமே தவிர தலை வந்து வெடிக்காது. பட் ஆனால் பொதுவாக மற்ற பக்கங்களில் வந்து தலை வெடிக்குங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கு தலை வெடிக்காதாமா, எரிஞ்சு தான் போகுமாமா. அந்த ஒரு ரீசன்னால் வந்து அவங்க வந்து தேங்காய் சுட மாட்டாங்க. ஏன்னா தேங்காயும் சிவனும் ஒன்று, அதே மாதிரி தேங்காய் இன்னொரு விதமாக பார்த்தா நம்ம தலையோட ஒன்றா தான் அதுவும் பார்ப்பாங்க. ஸோ அதனால் அவங்க வந்து அதை எரிக்க தேங்காய் சுட மாட்டாங்க. இதுதான் அதுக்கான காரணம். பட் இது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத திங்க் பண்ணாமல் இப்படியும் ஒரு சிலர் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ தேங்காய் சுட்டுட்டு இருக்கிறாங்க பாருங்கள். எல்லோரும் வீடியோஸில் லாஸ்ட் வீடியோலேயே கேட்டிருந்தீங்க Ns captain எங்கே, Ns captain எங்கேன்னு. ஸோ அது உங்கள் Ns captain வந்துட்டேன் மக்களே. அப்புறம் இன்னொரு காரணம், காரணங்கிறத விட ஒரு ஸ்டோரி ஒன்று சொல்கிறேன். இந்த தேங்காய் சுடுற முறைங்கிறது வந்து எப்போ ஆரம்பிச்சதுன்னா, நம்மளுக்கு வந்து பஞ்ச பாண்டவர்கள் போர், அந்த போர் வந்து இன்றைக்கி தான் ஆரம்பிக்கும். இதுதான் முதல் நாள். இன்றைக்கி போரை ஆரம்பித்து இந்த மாதிரி தேங்காயை வந்து நம்ம விநாயகருக்கு படைச்சிட்டு அவங்க ப போர் செய்ய போவாங்க. அதாவது உங்கள் எல்லாத்துக்கும் தெரிகிற மாதிரி சொல்லணும்னா, கர்ணன் இருந்தார்ல, கர்ணரை வீழ்த்துனாங்கல்ல, அந்த போர் ஆரம்பிக்கிற நாள் தான் இன்னைக்கு. இந்த நாளை தான் வந்து நம்ம ஆடி ஒன்றாவும் கொண்டாடுறோம். ஸோ இன்னையிலேருந்து பதினெட்டு நாள் போர் நடக்கும். பதினெட்டு நாள் இல்லை, பதினேழு நாள் நடக்கும். அந்த பதினேழாவது நாள் சாயங்காலம் கர்ணரை வந்து வீழ்த்திடுவாங்க. அதுக்கப்புறம் ஆடி பதினெட்டு அன்னைக்கு அந்த ப போர் முடிஞ்சதுக்காக வந்து அவங்க வந்து அந்த எப்பவும் போரை வின் பண்ணிட்டா செலிப்ரேஷன்லாம் பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி தான். ஸோ அதுக்காக தான் பதினெட்டு அப்போ வந்து எல்லோரும் வீட்டில் வந்து தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி பசங்கள்லாம் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் மற்ற வேலைகள்லாம் பார்க்குறோம். முக்கியமாக பதினெட்டு அன்னைக்கு ஆற்றுல போய் குளிக்கிறதுக்கான முக்கியமான காரணம் என்னென்னா, இவங்க போரை ஜெயிச்சதுக்கப்புறம் போய் எல்லோரும் ஆற்றுல தான் கத்தி கழுவுவாங்க. ஸோ அப்படி கழுவுன அந்த ஒரு ரீசனை வச்சு தான் நாமளும் போய் எண்ணெய் தேய்ச்சிட்டு போய் ஆற்றுல குளிக்கிறது. அப்படி குளிக்கும் போது என்ன ஆகும்னா, நமக்கு இருந்த அந்த தீங்கு, நமக்கு இருந்த பிரச்சனைகள் எல்லாமே கிட்டத்தட்ட போர் மாதிரி தான், நம்ம வாழ்க்கையும் ஒரு போர் மாதிரி தானே. ஸோ அதனால் அந்த பிரச்சனைகள்லாம் தீந்துருச்சு, இன்னையோட நம்மளுக்கு பிடிச்சதெல்லாம் முடிஞ்சிருச்சு, போயிடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கைக்காக ஆற்றுல போய் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறோம்.
நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெடி ஆகிடுச்சு. அதாவது வெந்துருச்சு பாருங்கள், நல்லா வெடிச்சிருச்சு. நல்லா பாருங்கள், தலைவெல்லாம் வெடிச்சிருக்கும். வெடிச்சிருக்கு பாருங்கள், வெடிச்சிருக்கு. இன்னொரு ரெண்டு நிமிஷம் காமிச்சிட்டு அப்புறம் ஒரு எப்படியும் ஒரு பாஞ்சு நிமிஷம்னாச்சும் ஆற வச்சிடணும். இல்லைன்னா இப்போ தட்டோம்னா அவ்வளோதான், கையெல்லாம் வெந்து போயிடும். அந்தளவுக்கு ஹீட்டாக இருக்கும். வாசனை சும்மா கம கம கமன்னு மணக்குது. உள்ள எள் ஏலக்காய் பொட்டுக்கடலை நல்லா நல்லா வாசம் வருது. இது வந்து கண்டிப்பாக குழந்தைங்க இருக்க வீட்டில் நிறையா செய்வாங்க. இந்த குச்சிலாம் பார்த்தா கடையிலேயும் விற்பாங்க, இருபது ரூபா முப்பது ரூபான்னு விற்பாங்க. சரிக்கு இது வந்து நானே வெட்டிட்டு வந்துட்டேன். மூஞ்சி குச்சி தான். தேங்காயில் கம்பல்சரி சுத்தமாக தண்ணி எடுத்துடணும், ஒரு புட்டு இல்லாமல் எடுத்து பின்னாடி தான் போடணும். ஓகே, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குச்சி முறிஞ்சிருச்சு. அவ்வளோதான், அது கிட்டத்தட்ட வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
போதும், எடுத்துடலாம், அவ்வளோதான்.
அதனால குச்சி முறிஞ்சிருச்சு.
ஆ,
ஓகே நண்பர்களே, அடுத்து உங்களுக்கு ஆற வச்சுட்டு உடைக்கும் போது உங்களுக்கு காமிக்கிறேன்.
மேலே ஆவி வருது.
ஓகே நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் நல்லா வெந்துருச்சு, உள்ளேயும் எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ சாமிக்கு வச்சு கும்பிட்றதுக்கு மட்டும் ஒரு தேங்காயை உடச்சிட்டோம். மீதி இன்னும் கொஞ்சம் நேரம் அது அப்படியே அந்த ஹீட்லேயே இன்னும் நல்லா வேகும். இது பார்த்தீங்கன்னா நல்லா முக்கால்வாசி வெந்துருச்சு, இன்னும் கொஞ்சம் வேகணும். இது நாங்கள் சாமி கும்பிட்றதுக்கோசரம் முன்னாடியே கொஞ்சம் உடச்சிட்டோம். இன்னும் மூணு தேங்காய் அப்படியே இருக்குது. அது அப்படியே அந்த தீயிலேயே அப்படியே இன்னும் நல்லா வெந்துடும். இது பார்த்தீங்கன்னா தேங்காய் பருப்பு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்லா சாப்பிட்டோம்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காயோட சேர்த்து அப்படியே சாப்பிடணும். ஓகே, நீங்கள் இந்த வருஷம் பண்ணிங்கன்னா அடுத்த வருஷம் கண்டிப்பாக இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். நல்லது, குடும்பத்துக்கும் நல்லது, எல்லாம் வீட்டில் எல்லாத்துக்கும் நல்லது. ஓகே நண்பர்களே,
மேக்ஸிமம் குழந்தைங்க இருக்கிற வீட்டுக்கு ரொம்ப நல்லது.
ஓகே நண்பர்களே, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி வீடியோ இருந்துச்சுன்னு. கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணிங்க.
ஏதாவது குறை இருந்தாலும் சொல்லுங்கள்.
ஓகே, நன்றி.